இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு மாற்றம் இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் நல்ல குணம் படைத்தவர்களாக இருந்தாலும், எல்லோருக்கும் உதவும் குணம் படைச்சவங்களா இருந்தாலுமே வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டுமே தாங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நல்லவங்களுக்கு சோதனை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு திருப்பி திருப்பி சோதனை வந்துக்கிட்டே இருக்கக்குள்ள நீங்களே யோசிப்பீங்க, அப்ப தப்பா இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்கள பார்த்துட்டு கண்டு காணாம போறவங்களாம் நல்லா இருக்காங்க, நாம இவ்வளோ நாள் எல்லாருக்குமே உதவி பண்ணோம், ஆனா நமக்கு யாரும் உதவி பண்ண ஆள் இல்லையே, நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னு இன்னைக்கு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. நிச்சயமா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் பண்ண நல்லது அத்தனையும் உங்களை வந்து சேருங்க. அதற்கான காலகட்டம் தான் மாறுமே கோசரம் நீங்க வந்து இன்னைக்கு செஞ்ச நல்லது எனக்கு இன்னைக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. அது உங்களுக்கானது, உங்கள் தலைமுறைக்கானது, உங்கள் வருங்கால சந்ததிக்கானது. நீங்கள் செய்த அத்தனை புண்ணியமும் எல்லா தலைமுறைக்கும் நல்லதாவே நடக்கும். எந்த விதத்திலையும் அவங்க வந்து குறையில்லாம ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அதனால தான் நீங்கள் அவ்வளோ புண்ணியம் பண்ணி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட கீழே வர அடுத்த தலைமுறைக்கு வரவங்களுக்கும் சேர்த்துல புண்ணியம் பண்ணி வச்சுருக்கீங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. கொஞ்சம் வலியாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது, மன அழுத்தமாக தான் இருக்குது, பிரச்சனை அதிகமாக தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்? வாழ்வோம், நம்மளும் வாழ்ந்து தான் ஆகணும். நல்லது பண்ணிட்டு நம்ம வந்து ஏதோ தப்பான எந்த விதத்துலையும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. நல்லது தான் பண்ணுறோம். நிச்சயமாக நமக்கான காலம் வரும்னு ஒரு நம்பிக்கையோடு இருங்க. அதற்கான காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. காலநிலை மாற்றம் உங்களுக்கு நல்லதாக தாங்க இருக்குது. கை கொடுக்கக்கூடிய காலங்களை தான் இருக்கிறீங்க. என்னுடைய ரிஷபராசிக்காரர்கள் எந்த காலத்திலையும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. எல்லா காலத்திலையும் உங்களுக்கான நல்லது நடக்கிறதுக்கு நிறைய இருக்கு. இருந்தாலும் நீங்கள் தெரியாமல் செயல்பட்ட சின்ன சின்ன விஷயத்தால இன்னைக்கு வந்து அது பெரிய பிரச்சனையாகி கடன் அதிகமாகி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனா அதுவும் மாறும். அது இந்த காலமும் கடந்து நல்ல காலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பிரச்சனையே நினைச்சிட்டு யோசிச்சு கூடாதுங்க. அடுத்து என்ன செய்யலாம், அடுத்தது நாம எப்படி முன்னேறணும், அடுத்ததற்கான வழிவகை என்ன அப்படின்னு நீங்க ஆலோசனை பண்றீங்கனாலே உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். எப்பயுமே அந்த கவலையும் கஷ்டத்தையும் போனதையும் பேசிக்கிட்டோ இல்லை யோசிச்சுக்கிட்டோ இருந்தீங்கன்னா மாற்றம் வராதுங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி செய்யணும்னு ஒரு ஆலோசனையில இருங்க. அதே போல் அதை செயல்படுத்துங்க. ஆலோசனையோடு நிறுத்திடாம அடுத்து என்ன செஞ்சா இதை சரி பண்ணலான்ட்டு அதுல இறங்கி செய்ய பாருங்க. நிச்சயமா மாற்றம் வரும். உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கால நிலவரம் நல்லா இருக்கிறதுனால எது செய்தாலும் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனா ஆலோசனை பண்ணி யோசிச்சு செய்யுங்க. எடுத்தங்கவுத்தன்னு எதுவும் செய்யாதீங்க. அது நல்லதா போயிடுச்சுன்னா பரவாயில்ல, அது தப்பா போயிடுச்சுன்னா மேலும் பிரச்சனை ஆயிடும். ஏற்கனவே பிரச்சனையில இருந்துகிட்டு வரும்பொழுது இது சின்ன பிரச்சனை கொடுத்தாலும் இப்போ நீங்க செயல்பட வேண்டிய விஷயம் வந்து சின்னதா ப்ராப்ளம் ஆயிட்டாலும் நாம் அதுக்கப்புறம் ரொம்ப பயமாயிடுவோம், பலகீனமாயிடுவோம். நம்ம எது செய்தாலும் இப்படிதான் ஆகுன்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு வந்துடும். அதை மாதிரிலாம் இல்லாம கரெக்டாக செய்யுங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணுற மாதிரி செய்யுங்க. நிச்சயமா மாற்றம் உங்களுக்கு உங்களுக்கே வந்துடும்.
உங்களையே நீங்கள் நம்ப ஆரம்பிப்பீங்க. முதல்ல நீங்கள் உங்களை நம்பாமல் இருக்கிறதுனால தானே இவ்வளோ கஷ்டம். முதல்ல உங்களை நீங்கள் நம்புவீங்க, என்னால் முடியும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இன்னும் நிறைய நான் வா சாதிக்க வேண்டியது இருக்குது, வாழ வேண்டிய காலங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களை எடுத்துக்கிட்டாலே பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லாரையும் பார்த்துக்கலாங்க. யாரும் உங்களை ஒன்றும் பண்ணிட முடியாது. ஏதாவது பண்ணிடுவாங்களோன்ற ஒரு பயத்தெல்லாம் இருக்காதீங்க. என்ன மிஞ்சி போனால் பின்னாடி பேசுவாங்க, அவ்வளோதானே. பின்னாடி பேசுகிறத பொருட்படுத்தாதீங்க. இது வரைக்கும் பேசாத பேச்சா எவ்வளோ பேசியிருக்காங்க, எவ்வளோ அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. முகத்துக்கு நேராகவே நிறைய பேர் உங்களை வந்து இலக்காரமாக பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல வேற வழி இல்லாமல் அமைதியாக வந்திருப்பீங்க, இல்லை கண் கலங்கி வந்திருப்பீங்க. ஆனால் இனி அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாதுங்க. உங்களுக்கான காலம் இது. கிரக நிலவரம் நல்லா இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது. அதை வைத்து எப்படி நாம் முன்னேறுவது, இதற்கு மேல் நம்ம எப்படி மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறத மட்டும் பாருங்க. அது மட்டும்தாங்க உங்களுக்கு இப்போ சிறப்பான வழிவகை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய கோள்ல தலைவனான சூரியன் இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார், பகையா இருக்கார். அதனால என்ன பண்ணுங்க, ஜாக்கிரதையா மட்டும் இருந்தால் போதும். அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க வேலையில நீங்க இதை செய்ய போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அந்த வேலையிலேயே இருங்க. அதை தாண்டி வெளியே வராதிங்க. வேற யாராவது உங்களுக்கு மனமாற்றம் ஏற்படுத்தி விட்டாலும் அதுக்குள்ள போகாதீங்க. உங்களோட மனசை மட்டும் கண்ட்ரோலா வச்சிருந்தாலே போதுங்க. சூரியன் பகையா இருந்த என்ன, பொருளாதாரம் கொஞ்சம் விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரத்துல ரொம்ப சிக்கனமா இருங்க. கொடுக்க வேண்டிய கடன் இருந்தா அதை மட்டும் கொடுத்துக்கிட்டு வாங்க. மீதி எந்த செலவும் பண்ணாதீங்க. முடிந்த வரைக்கும் பணத்தை சிக்கனப்படுத்திக்கிட்டே வாங்க. ஒரு நாள் அந்த சூரியனோட அம்சமும் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு சரியான வாய்ப்பு ஏற்பட்டுடும், நல்லது கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாக நிதானமாக நீங்கள் கையாளுறது உங்கள் உங்களோட கடமை. அது அப்படிதான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர முடியும். அதனால சூரியன் கொஞ்சம் சரியில்லாத பொழுது உங்களோட வேலையில மட்டும் சரியா இருங்க. தேவையில்லாமல் பேசுறது இல்லை தேவையில்லாதவர்களுடன் பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறத நிறுத்திக்கோங்க. அதே போல் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. குலதெய்வத்தை நீங்கள் க கெட்டிமாக பிடிச்சிக்கிட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எந்த குலதெய்வமோ அதை நீங்கள் தொடர்ந்து மனதார வேண்டுங்க. இல்லை கோவிலுக்கு போகணுன்னா ஆண்டுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்துருங்க. அது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா குலதெய்வம் சூரியன் கொஞ்சம் பகையாக இருக்கும் பொழுது குலதெய்வம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிடுத்துன்னா சூரியன் பகையே கிடையாது, நமக்கு நல்லதாகவே நடந்துடும். அதனால குலதெய்வத்தை மட்டும் கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் உச்சமாக இருக்குது. சந்திரன் நல்ல நிலையில இருக்காருங்க, அம்சமாக இருக்கார். சந்திரன் நல்லா இருந்தாலே உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீந்து போச்சுன்னு அர்த்தம். மன பிரச்சனை போயிட்டாலே உங்களால் எந்திரிச்சு நடக்க முடியும், திருப்பி துணிச்சலாக எல்லா வேலையும் செய்ய முடியும். அதனால சந்திரன் சரியா இருக்கும் பொழுது நீங்க வேகமா எல்லா வேலையும் செய்யலாம். மன தெளிவு ஏற்படும். குழப்பத்தை ஏற்படுத்தினவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகிடுவாங்க. அப்படியே அவங்க சொன்னாலும் நீங்க அதை பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. அதை நீங்க அதனால குழப்பம் உங்களுக்கு வராது. தெளிவான சிந்தனையில இருப்பீங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகுதுங்க சந்திரன். உங்களுக்கு சந்திரனால நிறைய நன்மை ஏற்பட போகுது.
தெரியாமல் குழம்பினதுனால தானே தேவையில்லாதவர்களோட பயணம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. கடைசி வரைக்கும் அப்படியே இருக்க முடியாது இல்லை. காலத்துலேயும் நம்ம ஏதாவது ஒரு காலத்தில் மாறி தானே ஆகணும். அது இந்த காலமாக தான் இருக்குது உங்களுக்கு. சந்திரன் உங்களுக்கு வந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எது வேணும் எது வேணாம், உங்களோட திறமை என்ன, உங்களோட தகுதி என்ன, எல்லாத்தையும் அவர் காட்டி கொடுக்க போறாரு. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலத்தை அவர் ஏற்படுத்தி கொடுக்கறதுல ரொம்ப மும்முரமாக இருக்காரு. செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு செவ்வாய் நல்லா இருக்கு, சரியான அமைப்பில் இருக்கு. என்ன ஒன்று, யார் எது சொன்னாலும் கேட்காதீங்க. செவ்வாய் நல்லா இருக்கு, அங்கே இடம் வாங்கலாம், இங்கே இடம் வாங்கலாம், இந்த காசை எடுத்துகிட்டு போய் அந்த வீடு வாங்கு, வாடகைக்கு விடலாம், அமௌண்ட் வரும், எதையாவது சொல்லி உங்கள் மனசை போட்டு குழப்புவாங்க. வேண்டாம். உங்களுக்கு வாங்கணும், வேறு வழி இல்லை, நான் வாங்கித்தான் ஆகணும்னா வாங்குங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் நீங்கள் அமைதியாக இருக்கிறதா நல்லது. ஏன்னா செவ்வாய் நல்லாவே இருந்தாலும் சூரியன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத பொழுது தேவையில்லாத பிரச்சனையில மா மாட்டி விட்டுருவாங்க. அதனால இப்போ கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே போல் எல்லார் பேச்சையும் கேட்கறத முக்கியமாக அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, நிறைய நல்லது சொல்ல வருவாங்க. அதே போல் நிறைய அதை வாங்கலாம் இதை வாங்கலாம், ஆசை கா ஆசை வார்த்தைகள் அதிகமாக வரும். உங்களை ஒரே நாளில் கற்பனையிலே பெரிய கோடீஸ்வரன் ஆக்கி கூட காமிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தன்னந்தனியாக நீங்கள் மட்டும்தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ஆசை வார்த்தை காமிச்சவங்க உங்கள் பக்கத்தில் கூட இருக்க மாட்டாங்க, எந்த காலத்துலேயும் உங்கள்கிட்டயே வர மாட்டாங்க. உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சாலே அவங்க எங்கேயோ கண் காணாமல் போயிடுவாங்க. அதனால் அவங்க எது சொன்னாலும் கொஞ்சம் நிதானிங்க. இடம் வாங்குறேன், வீடு வாங்குறேன், நிலத்தை விற்க போகிறேன், இடத்த விற்க போகிறேன்னாலும் கொஞ்சம் காலதாமதம் பண்ணி செய்யுங்க, சரியாயிடும். அதை விட்டுட்டு எடுத்தங்காத்த இன்னைக்கே செய்தாகணும், எதுவும் சட்டம் கிடையாது, அவசியமும் கிடையாது, அந்த இடத்துலையும் நீங்கள் கிடையாது. இன்னைக்கே செய்தாக வேண்டிய அவசியத்துக்கு ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக இருக்க மாட்டீங்க. அதனால சிந்திச்சு ஆலோசனை பண்ணி செய்யுங்க. கடவுள் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கார். அதை நினச்சிக்கிட்டு மனசாட்சிக்கு உட்பட்டு நடந்துக்கோங்க, எல்லாமே சரியாயிடும். யாரையும் நம்பாதீங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பிடாதீங்க. நம்பி இறங்கி ஏதாவது செய்ய போகிறேன்னு போனால் பிரச்சனை உங்கள் தலைமையில தான் வந்து விழும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது உங்கள் பொறுப்பு. அடுத்த கிரகமான நட்பு கிரகம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. இன்னமும் உங்களுக்கு மனசில் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார். பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு எப்படியெல்லாம் செயல்படணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவர் மனசு ரீதியாகவும் சரி, அறிவு ரீதியாகவும் சரி, எல்லாத்தையும் சரியாக வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கு வழிவகை இருக்குங்க. கவலைப்பட தேவையில்லை. புதனும் உங்களுக்கு நட்பாக இருக்கிறது இன்னும் சிறப்பு. எல்லா விதத்துலையும் தகுதியாக இருப்பீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும், அமோகமாக இருக்குங்க. பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க.
இவ்வளோ நாளாக சுமாராக படிச்சுட்டு இருந்த குழந்தைங்க கூட இனி வரக்கூடிய காலங்களில் நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு வந்து படிப்பு மேலே ஆர்வம் தன்னால் அவங்களுக்கே வரும். அதனால் புதன் உங்களுக்கு நட்பாக இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு. குருவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு பார்வையும் அம்சமாக இருக்குது, நல்லது நடக்கக்கூடியதாக இருக்குது. எல்லாத்தையும் அரவணைச்சி எடுத்துட்டு போகிற இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகிறாரு குரு பகவான். இவ்வளவு நாளாக எல்லாரும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்திருப்பீங்க. சரி சண்டை போட்டுட்டு கழட்டி விட்டுடலாமான்னு யோசிப்பீங்க, அதையும் செஞ்சுருக்க மாட்டீங்க. சரி அமைதியாக இருப்போம்னு இருந்திருப்பீங்க. பேச்சுவார்த்தை பண்ணலாமான்னு யோசித்தாலும் அவங்க பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன்னுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் இதெல்லாம் செய்தீங்கன்னா உண்மையிலே மாற்றம் ஏற்படுங்க. உங்களை கூட இருக்கவங்க எல்லாரும் உங்கள் கூட வரணும், பயன்படுத்தணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல நட்பு கிரகமாக வரும் பொழுது நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய நண்பர்களை வந்து உருவாக்கி தருவாருங்க. இவ்வளோ நாளாக இருந்தவங்க ஒரு மாதிரி எப்படியோ இருந்திருக்கலாம், அவங்களோட சுயநலவாதியாகவும் இருந்திருக்கலாம், நல்லவங்களாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வரக்கூடிய நட்பு வந்து நிலச்சி நிற்கக்கூடிய நட்பாக தாங்க இருக்குது. நல்லவங்களா வருவாங்க. உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும்னா இப்போ வரக்கூடியவர்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே போல் எங்கேயாவது பணம் எனக்கு வேணும், இப்போ வரைக்கும் கொடுத்த பணம் வராமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு பணம் நிச்சயமாக திரும்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பண வரவு ஏற்படும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களோட குணம் அப்படிப்பட்ட ஒரு குணம். நூறுரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஐம்பது ரூபா தாங்க அவங்க எடுத்துக்குவாங்க. ஐம்பது ரூபா மற்றவங்க யாருக்காவது கஷ்டம் அப்படின்னு கேட்டுட்டா தூக்கி கொடுக்குற ஆளுங்க அவங்க. சில சமயம் அந்த நூறுரூபாயை முழுசாக கொடுத்துட்டு வெறும் பாக்கெட்டோட வந்தவங்களும் இவங்க தான். ஒரு சில சமயம் சரிங்க நீங்கள் ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க, நான் ஐம்பது ரூபா எடுத்துக்கிறேன், என்னோட சூழ்நிலையும் அப்படி தான் இருக்குன்னுட்டு இவங்க அந்த அளவுக்கு பக்குவமானவர்கள். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு குரு பகவான் நல்லா சப்போர்ட் பண்ண போகிறாருங்க. அதனால உங்களுக்கு நிறைய நன்மை ஏற்பட போகுது, தெளிவு ஏற்பட போகுது, வளர்ச்சி ஏற்பட போகுது. கூட இருக்கிறவங்க உங்களை பார்த்து ஒரு அளவுக்கு உங்ககிட்ட பேசிட்டாலே பிரச்சனை சரியாக போயிடும். யார்கிட்டையும் பேசாமல் ஒரு மன அழுத்தத்திலே தானே இருந்தீங்க, யாரை பார்த்தாலும் ஒரு பயம், இவங்க நம்மளுக்கு நல்லது தான் சொல்கிறாங்கன்னு எத்தனை பேர் உங்களுக்கு வந்து வாழ்க்கையை மாற்றி விட்டுட்டு போனதுனால யாரை பார்த்தாலும் சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். உஷாராக இருக்கணும், இவங்களை பார்த்தா நமக்கு பயமாக இருக்குது அப்படின்ற எண்ணத்தில் தான் இருந்துட்டு இருக்கீங்க. அதுவும் உண்மைதான், அது வேறு வழியும் கிடையாது. நீங்கள் இப்படி தான் இருந்தாகணும். இருந்தாலும் இப்போ வரக்கூடிய காலம் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு. நட்பு ரீதியாகவும் அள்ளி கொடுக்குறார், உறவு ரீதியாகவும் அள்ளி கொடுக்குறார். உறவுகளும் உங்களுக்கு இவ்வளோ நாளாக உங்களை எதிர்த்து நின்னவங்க கூட இப்போ சப்போர்ட் பண்ணுற காலம் வந்துருச்சுங்க. நிறைய சப்போர்ட் கிடைக்கும், நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. குரு சரியாக இருந்தாலே மற்ற எந்த கிரகம் சரி இல்லைனாலும் மீதி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்பட போகுதுங்க. வேலையில் இருந்த பிரச்சனை நீங்கிடும், திருமண தடையும் நீங்கிடும். பெண் கிடைக்காம லோல் பட்டுட்டு கிடந்திருப்பீங்க, இல்லை வரன் மாப்பிள்ளை வரன் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் இப்போ ஒரு மாற்றம் வரும்.
நல்லா உங்கள் தகுதிக்கு ஏற்ற வரன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குரு பலன் வந்துருச்சு, நிறைய மாற்றம் ஏற்படும். அதே போல் தொழிலில் முன்னேற்றமும் இருக்குதுங்க. தொழிலில் நீங்கள் இது வரைக்கும் கசப்பையும் கவலையும் விரக்தியும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா நிறைய வெற்றி இல்லாமல் தோல்வி பார்த்துருப்பீங்க. இழப்பு அதிகம், பொருளாதார ரீதியாக இழப்பு இருக்கும். இல்லை நான் அலுவலகத்தில் வேலை செய்கிறேன்னா கூட இருக்கிறவங்க உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துருந்துருப்பாங்க, இல்லையா மேலதிகாரிங்க பாடாப்படுத்தியிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் சரியாகிறதுக்கான காலம் வருதுங்க. உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சு ஓரளவுக்கு உங்கள் கூட சமாதானமாக போகிறதுக்கு மாற்றம் ஏற்படும். செய்கிற வேலையில் உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். வேலைக்கே போகலாமா வேணாமான்ற அளவுக்கு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, இதெல்லாம் மாறப்போகுதுங்க. இதெல்லாம் மாறிடும். நீங்கள் எல்லாமே சரியாக தான் பண்ணுவீங்கன்னு உங்களை நம்புங்க. நிச்சயமாக நிறைய மாறுது. சுக்கிரன் உங்களுக்கு நட்பாக தாங்க இருக்குது. அதே போல் சுக்கிரனும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்கள் இன்னும் நல்லா சொல்லப்போனால் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகே நிறைய மாற்றம் ஏற்படுங்க. சந்தோஷமாக தான் இருப்பீங்க. கவலையை விட்டுருங்க. இப்போ பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. சுக்கிரன் ஆட்சியில் இருந்தாலே பொருளாதார வளர்ச்சி இருந்துகிட்டே தான் இருக்கும். எங்கேருந்து வேணாலும் உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். கேட்குற இடத்துல பண உதவி கிடைக்கும். ஆனால் அதை நீங்கள் தான் முறையாக பயன்படுத்திக்கணும். தேவையில்லாத இடத்துல நீங்கள் வாங்குறத நீங்களே தவிர்த்துக்கோங்க. வந்தால் கூட வேணான்னு சொல்லிடுங்க. இங்கே கடன் தரேன், அது தரேன், இந்த லோன் தரேன், அந்த லோன் தரேன்னு எதையாவது தந்தாங்கன்னா வேணும், வேறு வழி இல்லைன்னா தான் வாங்கணும். இல்லைன்னா பிரச்சனையாயிடும். ஆனால் அதை விட்டுட்டு எப் வாங்கிக்கலாம் அப்புறமா தானே கட்ட போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத சுமையாக மாறிடுங்க. இந்த பாரத்தை ஏற்கனவே தாங்கின பாரம்லாம் போதும், இனிமேல் பாரம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கடனை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். கடன் வாங்குறதை நிறுத்திக்கோங்க. கடன் வாங்கி எதையும் சாதிக்க முடியாதுங்க, வெற்றி பெறவும் முடியாது. ஒரு சிலவங்க நினைக்கிறாங்க கடன் வாங்கி நான் வந்து தொழிலில் போட்டேன்னா திருப்பி அடைச்சிருவேன் அப்படின்ட்டு. முடியாதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா கடைசி வரைக்கும் கடன்காரனாக தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு காலகட்டம். சூழ்நிலையும் அப்படி இருக்குது. கூட இருக்கிறவங்க சரி கிடையாது. நம்பிக்கையானவங்களாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணி முன்னேறினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது அந்த காலம் வந்து கள்ளங்கபடம் இல்லாத காலம். இன்றைக்கி தான் எல்லாமே காசாக போயிடுச்சு. ஒரு நட்பு கூட இன்னைக்கு காசு இருந்தால் தான் பேசுவன்றாங்க. அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. கஞ்சிக்கு இல்லைனாலும் நட்பு பக்கத்தில் வந்து உட்காந்து பேசி, வாப்பா போய் சாப்பிட்லாம், நீ ஏன்ப்பா சாப்பிட்லன்னு கேட்ட காலம்லாம் இருக்குது. இன்றைக்கி பைசா இருந்தால் தான் உங்கள் பக்கத்துலேயே வந்து உட்காருவாங்க. அதனால் கடன் வாங்கி போட்டு நான் பொருளாதாரத்தை முன்னேற்றி கடன் அடைச்சிருவேன், வியாபாரத்தை பார்த்துக்குவேன் நீங்கள் நினச்சிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அதில் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும், உங்கள் தகுதி என்னவோ அதை மட்டும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் தான் தப்பிக்கலாம். இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிங்கன்னா எல்லா கிரகமும் நல்லாவே இருந்தாலும் பிரச்சனையை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். அப்புறம் கிரகம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்ல வேண்டிய நேரத்துக்கு வந்துடுவீங்க. கிரகம் எல்லாம் சரியாக தாங்க இருக்குது. உங்களுக்கு எல்லாமே கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக தான் இருக்குது. நிறைய மாற்றம் ஏற்படும். இதை சரியாக முறையாக பயன்படுத்திக்கோங்க. பொருளாதார வரவு நல்லா இருக்குது, எக்கச்சக்கமாகவே இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவு வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க இந்த பணம் நமக்கு வரும்ன்ட்டு, ஆனால் அது வந்துடும். அதை போல் அந்த பணத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுமோ அதை அப்படி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களோட சாமர்த்தியம். சனி பகவானும் உங்களுக்கு நட்பாக தாங்க இருக்காரு. அதனால் அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ எல்லாமே உங்களுக்கு சரியாக தான் இருக்குது. உடல் ரீதியாகவும் இருந்த வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் சரியாயிடும். இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்களாக தாங்க இருக்குது. அதே போல் ராகு கேது மட்டும் நீச்சமாகிறாரு. அதில் என்ன ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு கேது சரியில்லைன்னா அந்த ஒரு பிரச்சனை தான் வரும். தேவையே இல்லாமல் எங்கேயாவது இருந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டுருக்கும். அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க கூடாது. எதிரிகள் வந்தால் வந்துட்டு போட்டோம். எதிரிகள் இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்கவும் முடியும். எதுவுமே இல்லைன்னா பேசாமல் இருக்க மாதிரி இருக்கும். அவங்க கிட்ட உங்களுக்கு ஒரு சின்ன கோபம் இருந்தால் தான் நீங்கள் முன்னேற முடியும். உங்களால் உற்சாகமாக எந்திரிக்க நட நடக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் மன அழுத்தத்துக்கு போயிடுவீங்க. அதனால் இது வந்து உங்களுக்கு நன்மை தான். சில ஒரு சில பிரச்சனைகள் தான் வரும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ பண்ணுங்க. இல்லைன்னா அமைதியாக விட்டுருங்க, சரியாக போயிடும். யாரும் எதுவும் பண்ணிட முடியாது இந்த உலகத்தில். நீங்கள் அப்படியெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. எதிரிகள் வந்துருவாங்களே, என்ன தான் பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. உலகம் எல்லாருக்கானது. எதிரிக்காக இருந்தாலும் சரி, நண்பருக்காக இருந்தாலும் சரி, எல்லாருக்கானது தான் இந்த உலகம். அதனால நாம் எல்லாரையும் பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லாரையும் அலட்சியப்படுத்தவும் கூடாது. இவங்களால நமக்கு ஒன்றும் வராதுன்னு நினச்சா கண்டிப்பாக அவங்களால தான் வரும். அதே போல் இவங்களால பிரச்சனை வந்துருமோன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. அதனால் நிம்மதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிம்மதி இல்லாமல் அலையிறதுக்கான சூழ்நிலை மட்டும் கொஞ்சம் ஏற்படும். அதனால் அதை அதை விட்டுட்டு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லாரையும் அரவணைச்சு போயிடுங்களேன். இங்கே தான் உங்களுக்கு அரவணைப்பு தன்மை நிறைய இருக்குல்ல. எல்லாரையும் அப்படியே வச்சு சேர்ந்துக்கோங்க. ஏதாவது ஒன்றுன்னா அப்படியே பேசி தீர்த்துக்கோங்க. பெரிய அவங்கள அடுத்த கட்டத்துக்கு மாற்றாதீங்க. அடுத்த அடி எடுத்து வைக்க விடாதீங்க. இதுதான் உங்களுடைய சிறப்பான பலனாக இருக்கும். அதை விட்டுட்டு எதிரிக்கு எதிரி அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்களாம் ஒரு ஆளும் கிடையாது. இந்த டைமுக்கு ஏதோ உங்களோட நேரத்துக்கு அவங்க கொஞ்சம் தலை தூக்கி பார்ப்பாங்க, அவ்வளோதான். அதனால் அவங்கள ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காதீங்க. காலத்தை மெதுவாக கடந்து போக முயற்சி பண்ணுங்கள். நல்ல காலம் இருக்குது, நன்மைக்கான காலம் இருக்குது, சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய காலம். முன்னேறி காமிக்கலாம், நிமிர்ந்து நிற்பீங்க. மற்றவங்க முன்னாடி எத்தனை வாட்டி நீங்கள் தோற்று போய் நிற்பீங்க. இப்போ ஜெயிச்சு காமிக்கிற காலம், நிச்சயமாக ஜெயிப்பீங்க.
வெற்றி உங்களுக்கானதாக இருக்குதுங்க. வரக்கூடிய காலம் அத்தனையும் உங்கள் காலன்றதை நம்பி இனிமேல் செயல்பட்டீங்கன்னா இறைவனோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. சிவன் வழிபாடு மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க, வேற எதுவும் தேவை கிடையாது. சிவன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க. உங்களுக்கான காலம் நல்ல காலமாக இருக்குது, வெற்றி தரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. கவலையே இல்லைங்க. சிறப்பான காலமாக ரிஷபராசிக்கு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.